இது ஸ்டோரி லாஜிக்கே இல்லை. இது மாதிரி எந்த பசங்களாவது பண்ணுவானுங்களா?
லவ் டுடே எப்படி சொல்கிறதுனா லவ் டுடே எல்லாம் கலந்து இருக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ லைட்டாக.
நல்ல படங்க, ஆக்சுவலாக பார்க்கலாம், நல்ல படம்.
லவ் டுடே மாதிரி தான் அதோட பெஸ்ட்டாக இருந்தது.
இல்லை, லவ் டுடே அளவு தான். பட் ஆனால் lot of things has to be change. என்னோட generation movie, Gen Z movie. So கம்ப்ளீட்டாக ஜென்சிக்கு பிடிக்கும் அந்த படம் கண்டிப்பாக.
லவ் ரொமான்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? பழைய மாதிரி லவ் ரொமான்ஸ்?
கம்ப்ளீட்டாக லவ் தான், லவ் ரொமான்ஸு என்னோட ஜென்சியோட மூவி தான் அது. ஸோ எல்லாருக்குமே பிடிக்கும், ஜென்சி பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்குங்க. பிரதீப் ரங்கநாதன் சூப்பராக நடிச்சிருக்கான்.
செம்மையா இருக்குண்ணா டியூட் மூவி. பிரதீப்போட ஆக்டிங் செம்மையா இருக்குண்ணா.
லவ் டுடே மாதிரி இருக்கா, பெஸ்ட்டாக இருக்கா?
எல்லாமே பிரதீப்னாலே எல்லாமே நல்லா தானே இருக்கு. செம்மையா பண்ணியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் டென் மினிட்ஸ் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு படம். செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
இதுக்காக நான் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்ததே வேஸ்ட்டுண்ணா. என்ன படம் என்ன கான்செப்ட்னே தெரியல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வருவான்.
ப்ரோ படம் ரொம்ப சூப்பராக இருக்கு ப்ரோ, பார்க்கலாம், ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம்.
நல்லா இருக்கா படம்?
ஆ, எதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கவுனு போல லேக் லைட்டாக இருக்குது ப்ரோ.
படம் லாக் அடிக்குதுன்றாங்க.
செகண்ட் ஹாஃப் மட்டும் லைட்டாக லேக்காக இருக்குது. அது மட்டும் நல்லா நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருந்துச்சு லவ் டுடே எப்படி சொல்கிறதுனா லவ் டுடே எல்லாம் கலந்து இருக்கிற மாதிரி இருக்குது ப்ரோ லைட்டாக.
லவ் டுடே மாதிரி எல்லாம் இல்லை.
ஸ்டார்டிங்கில் பார்க்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லவ் டுடே மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து நைன்டி கிட்ஸ் அந்த லவ் ஃபுல்லாக வந்து செகண்ட் மேரேஜ் அந்த மாதிரி பண்ணுற பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்க வந்து படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ, நல்லா இருக்கு. Thank you.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Super super.
இது ஸ்டோரி லாஜிக்கே இல்லை. இது மாதிரி எந்த பசங்களாவது பண்ணுவானுங்களா? ரியல் லைஃப்ல யாராவது இந்த சேலஞ்சை ஏதாவது எக்ஸெப்ட் பண்ணுவாங்களா?
லாஜிக்கே இல்லை படம்.
லாஜிக்கே இல்லை, லாஜிக்கே இல்லை.
ஆ, படம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. மாடர்ன் ஷாஜகான் படம் பார்த்த மாதிரி இருக்கு.
படத்துல இவனை பார்த்த மாதிரி இருக்குண்ணா. இவனுக்கு
ஏன்டா?
நல்லா தானே இருக்கு படம்.
நல்லா இருக்கு. ஆனா லாஜிக்கெல்லாம் எதிர்பார்க்காம
லாஜிக்கெல்லாம் எதிர்பார்க்க சொசைட்டிலாம் செட் ஆகாது.
ப்ரோ சூப்பர் ப்ரோ படம் மகா நான் பேசுறேன்.
படம்லாம் ஓகே, பக்காவா இருந்தது ப்ரோ. பிரதீப் பிரதீப் ரன்சா தான் ப்ரோ கொஞ்சம் கண்டு கலங்கிட்டாங்க, வேற எதுவும் இல்லை. இல்லை ப்ரோ, எல்லாம் பக்கா. Okay okay.
Uncle வேற லெவல் அங்கிள் படம், வெறித்தனமா இருந்துச்சு அங்கிள். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். ஆமாம் சார்,
நல்லா இல்லைன்றாங்க. செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
பெஸ்ட் படம்.
லாஜிக்லாம் சரியில்லை அப்படின்றாங்க.
என்ன சார்?
லாஜிக்கா இல்லை படம்.
நல்லா இருக்குங்க சார், படம் நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
படம் லாஜிக் சரியில்லை அப்படின்றாங்க.
இல்ல, நல்லா இருந்தது, பார்க்கலாம்.